சனிக்கிழமை இரவு 8 மணி அளவில் சென்னை வியாசர்பாடி பகுதியில் சென்னை வடக்கு மாவட்ட திமுகவின் சார்பில் பொங்கல் விழாவை முன்னிட்டு மாவட்ட செயலாளரின் ஏற்பாட்டில் திமுக நிர்வாகிகளுக்கு வாஷிங் மிஷின், வேட்டி, புடவை, அரிசி, பாத்திரங்கள் வழங்கப்பட்டது. இதனை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கினார். சென்னை வியாசர்பாடி டான் பாஸ்கோ பள்ளியில் சென்னை வடக்கு மாவட்டம் திமுகவின் சார்பில் மாவட்ட செயலாளர் RT Sekar தலைமையில் திமுக நிர்வாகிகளுக்கு நலத்திட்டம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டு நலத்திட்டங்களை வழங்கினார். RK நகர் சட்டமன்ற உறுப்பினர் JJ Ebenezer, Royapuram சட்டமன்ற உறுப்பினர் ஐ ட்ரீம் ரா மூர்த்தி, வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி, நிலைக்குழு உறுப்பினர் தா இளைய அருணா, வழக்கறிஞர் மருது கணேஷ், தலைமை செயற்குழு உறுப்பினர் மனோகரன், பகுதி செயலாளர் சுரேஷ், செந்தில்குமார், ஜெபதாஸ் பாண்டியன், லக்ஷ்மணன், மண்டல குழு தலைவர் நேதாஜி யு கணேசன், மாமன்ற உறுப்பினர்கள் விஜயலட்சுமி, கதிரேசன், குமாரி நாகராஜன், மணிமேகலை, ஏழுமலை, வட்ட செயலாளர்கள் மற்றும் மகளிர் அணியினர் பெருந்திரளாக கலந்து.